வணக்கம் கோயம்புத்தூர் எப்படி இருக்கீங்க கான்சர்டு உங்களை பார்த்தது திருப்பி உங்களை பார்க்கறது பயங்கர சந்தோஷமா இருக்கு வந்து இத்தனை ஃபேன்ஸ் வந்து கூடி இருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த இட்லி கடை டீமுக்காக தனுஷருக்காக எங்க மொத்த டீமுக்காக சோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எல்லாரையும் பார்த்தது தேங்க்யூ ஸோ மச் இட்லி கடை வந்து ஒரு நல்ல ரூட்டடான ஒரு பிலிம் நம்ம மண் வாசனையோட அழகான ஒரு படம் ஸோ இது இந்த படத்தில் வந்து எனக்கு தனுஷ் சார் வந்து எல்லா ஃபோக் ஆர்டிஸ்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண எனக்கு நல்ல சான்ஸ் கொடுத்தாரு ஸோ அந்தனிதாசன் மாதிரி புஷ்பானம் குப்புசாமி மாதிரி அழகான குரல்களை குரல்களை வந்து நாங்கள் மண்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது ஸோ எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்பீரியன்ஸ் இட்லி கடை ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த ஃபுல் சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்கணும் அண்ட் இந்த படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும் தேங்க்ஸ் டு ஆல் த டீம் உண்டபா ஃபிலிம்ஸ் நன்றி ஒன்றியில் போய் பாருங்க கூட பாடுவேன் ஓகேவா தனுஷ் சார் பாட்டு பாடுவோம் ஆடுகள் அடி நெஞ்சு அணலாகவே நூல் ஏதுமில்லாமலே உசிறைய இமை நாளிலும் கடைவாயிலே எனை மெல்கிறாய் கஞ்சாடையில் இணை கொள்கிறாய் யாத்தே யாத்தே மீன் கொத்திய போல நீ கொத்துரால அடி வெள்ளாவி வச்சுத்தான் ஒன்ன வெயிலுக்கு காட்டாம புரியாம தர தேங்க்யூ கோயம்புத்தூர் சோ இட்லி கிடைக்க உங்களுக்கு சப்போர்ட் வேணும் ஒன்னாந்தேதி தியேட்டர்ஸ்ல மீட் பண்ணுவோம் சாங்ஸ் எல்லாம் ட்ரெய்லர் பாருங்க உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன் லவ் யூ ஆல் ஆங்க்யூ